வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டை உலுக்கிய யட்டிநுவர சம்பவம், கம்பியுடன் நின்ற தந்தை, 12 வயது மகளின் வாக்குமூலம். சர்ச்சைக்குரிய ஜீப் வண்டி விவகாரம், போலீசில் சரணடைந்த ரோஹிதவின் மகள். செம்மணியில் இதுவரை 111 மனித எலும்பு கூடுகள் மீட்பு, திங்களன்று ஸ்கேன் பரிசோதனை. முத்துநகர் விவசாயிகளின் போராட்டத்தில் நடந்தது என்ன? ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. ரஷ்யாவை அதிர வைத்த நிலநடுக்கம், ஜப்பானையும் தாக்கியது சுனாமி.
உள்நாட்டு செய்திகள்.
யட்டிநுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவராக பணியாற்றிய ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர், அவரது மனைவி மற்றும் மூத்த மகள் ஆகியோர் அவர்களது வீட்டில் உயிரிழந்த சம்பவம் குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். போலீசாரால் நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் இறந்த பிரதேச சபை உறுப்பினர் வேறொரு நபருடன் செய்த பண கொடுக்கல் வாங்கலே இந்த தற்கொலைக்கு வழிவகுத்துள்ளமை தெரிய வந்துள்ளது. போலீஸ் அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு கிடைத்த தகவலின்படி நேற்று காலை யட்டிநுவர யஹலதென்ன பகுதியில் அமைந்துள்ள குறித்த பிரதேச சபை உறுப்பினரின் 2 மாடி வீட்டில் இருந்து சடலங்கள் மீட்கப்பட்டன. வீட்டின் பின்புறம் கட்டப்பட்ட ஒரு தற்காலிக இடத்தில் பிரதேச சபை உறுப்பினர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட அதே நேரத்தில் வீட்டின் மேல் மற்றும் கீழ் தளங்களில் உள்ள 2 அறைகளில் அவரது மனைவி மற்றும் மகளின் உடல்கள் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டன. இருப்பினும் மனைவி மற்றும் மகளின் மரணத்திற்கான காரணம் இன்னும் வெளியாகாத நிலையில் முதல் நாள் இரவு தனது மனைவி மற்றும் மகளுக்கு ஏதோ ஒரு வகையான தூக்க மாத்திரைகளை கொடுத்து அவர்களின் கழுத்தை நெரித்து பிரதேச சபை உறுப்பினர் கொன்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். பிரதேச சபை உறுப்பினரின் இளைய மகளுக்கு 12 வயது என்றும் சம்பவ தினத்திற்கு முன்தினம் கல்வி சுற்றுலாவிற்கு சென்று நள்ளிரவுக்கு பிறகு வீடு திரும்பியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் தனது தந்தை சில மாத்திரைகளை சாப்பிட கொடுத்ததாக சிறுமி போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். அதிகாலையில் தன்னை கழுத்தை நெரிப்பது போல் உணர்ந்து எழுந்ததாகவும் தனது தந்தை கையில் கம்பியை பிடித்திருப்பதை கண்டதாகவும் அந்த நேரத்தில் தனது தந்தை தன்னை கட்டிப்பிடித்து அணைத்ததாகவும் இளைய மகள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். பின்னர் தனது தந்தை குளியலறைக்கு செல்வதாக கூறி சென்றுள்ள நிலையில் சிறிது நேரத்திற்கு பிறகு குரட்டை சத்தம் கேட்டதாகவும் அங்கு சென்றபோது தனது தந்தை தூக்கில் தொங்கியிருப்பதை கண்டதாகவும் சிறுமி குறிப்பிட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் போது இறந்த பிரதேச சபை உறுப்பினர் சம்பிக்க நிலந்த எழுதியதாக கூறப்படும் 4 பக்க கடிதம் ஒன்றை விசாரணை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். அதில், விஜயசிங்க, உன்னை சபிக்கிறேன், நீ எப்போதும் என்னை கொலை செய்வதாக மிரட்டி வீட்டை விற்க முடியாவிட்டால் உன்னை கொன்று விடுவேன் என்று மிரட்டுகிறாய். ஒரு நாள் என் மகளின் பாடசாலைக்கு அருகில் வந்து மகளுடன் இருந்தபோது என் காலரை பிடித்து வீட்டிற்கு வந்து கையெழுத்திட சொன்னான். நான் கையெழுத்திட முடியாது என்று சொன்னதும் அவன் என் தலையில் இரும்பினால் அடித்தான். என் நெற்றியில் அந்த வடு இன்னும் இருக்கிறது. இவ்வாறு அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான ஸ்தல விசாரணையை கண்டி நீதவான் சாமர விக்ரமநாயக்க மேற்கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் நேற்று வரை 111 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மனித எலும்புக்கூடுகளின் ஸ்கேன் பரிசோதனைக்கு பாதுகாப்பு அமைச்சு அனுமதி வழங்கவில்லை. இதனால் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலையின் தொழில்நுட்ப பிரிவின் உதவியோடு எதிர்வரும் திங்கட்கிழமை ஸ்கேன் பரிசோதனை முன்னெடுக்கப்படவுள்ளது என்று சட்டத்தரணி ரணிதா தெரிவித்துள்ளார். அதன்படி இரண்டாம் கட்ட 9வது அகழ்வில் நேற்றைய அகழ்வில் 7 எலும்புக்கூடுகள் பிரதேசம் 1இலும் பிரதேசம் 2இலும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. நேற்றைய அகழ்வில் முழுமையாக 3 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்றில் கையகப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் சுவிஸ் தூதரகத்தின் பிரதிநிதிகள் சித்துப்பாத்திக்கு வந்து கிட்டத்தட்ட 45 நிமிடங்கள் அகழ்வு பணியை பார்வையிட்டுள்ளனர். அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் ஒரு பகுதியின் ஸ்கேன் பரிசோதனைக்கு பாதுகாப்பு அமைச்சு அனுமதி வழங்காத நிலையில் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலையின் தொழில்நுட்ப பிரிவின் உதவியோடு எதிர்வரும் திங்கட்கிழமை ஸ்கேன் பரிசோதனை முன்னெடுக்கப்படுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை மாவட்ட செயலகத்தில் நேற்று மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றிருந்த நிலையில் முத்துநகர் விவசாயிகள் தங்களது அபகரிக்கப்பட்ட காணிகளை விடுவிக்க கோரி மாவட்ட செயலக பிரதான நுழைவாயிலின் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் பிரதான வாயிலை மறித்து போராடிய போது அங்கு போலீசார் விசேட அதிரடி படையினரும் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் போலீசார் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவத்தில் காயமடைந்த ஒருவர் சிகிச்சைக்காக 1990 சுவசரிய வண்டி ஊடாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் திருகோணமலை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போது முத்துநகர் காணி பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தமக்கு நியாயம் வழங்க வலியுறுத்தி திருகோணமலை மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் மேற்கொண்ட அமைதி போராட்டத்தில் அவர்கள் மீது போலீசார் மேற்கொண்ட தாக்குதல் கண்டிக்கத்தக்கது என திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் தெரிவித்துள்ளார். மேலும் தாம் ஆட்சிக்கு வந்தவுடன் முத்துநகர் காணி பிரச்சினைக்கு தீர்வு பெற்று தருவோம் என கூறிய இந்த அரசாங்கம் தற்போது அந்த விவசாயிகளை எதிர்கொள்ள முடியாமல் போலீசாரை கொண்டு அவர்களை விரட்டுவது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிதா அபேகுணவர்தனவின் மகள் இன்று காலை சட்டத்தரணி ஊடாக வலானை மத்திய ஊழல் தடுப்பு பிரிவில் சரணடைந்துள்ளார். சர்ச்சைக்குரிய ஜீப் வண்டி தொடர்பில் இடம்பெற்று வரும் விசாரணைகளுக்கு அமைவாக அவர் இவ்வாறு சரணடைந்துள்ளார். தவறான தரவுகளுடன் பதிவு செய்யப்பட்ட ஜீப் வண்டி தொடர்பாக பதில் போலீஸ் மா அதிபருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் வலானை மத்திய ஊழல் தடுப்பு பிரிவு சுமார் 4 மாதங்களுக்கு முன்பு விசாரணையை தொடங்கியது. இதற்கமைய அந்த வாகனம் மத்துகம நகரில் பயணிப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் கடந்த 19ஆம் திகதி பிற்பகல் அந்த பகுதியில் விசேட நடவடிக்கையை முன்னெடுத்த வலானை மத்திய ஊழல் தடுப்பு பிரிவு குறித்த ஜீப் வண்டியையும் அதனை செலுத்திய சந்தேக நபரையும் கைது செய்தது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் வித்தானவின் மகனான ரசிக வித்தான என்பதுடன் அவர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். குறித்த ஜீப் வண்டி தொடர்பில் ஆராய்ந்த போது அது சட்டவிரோதமாக நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட தவறான தகவல்களை சமர்ப்பித்து மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளமை தெரியவந்தது. இந்த சட்டவிரோத செயலில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தை சேர்ந்த ஒருவர் ஈடுபட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். ஜெகத் வித்தானவுக்கு சொந்தமான தனியார் நிறுவனத்தின் பெயரில் இரண்டாவது முறையாக பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த ஜீப்பை அவரது மகன் பயன்படுத்தியுள்ளமையும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட ரசிக வித்தான விசாரணையின் போது பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தனவின் மகள் ராசேல் மெலனி அபேகுணவர்தனவிடமிருந்து குறித்த ஜீப் வண்டியை கொள்வனவு செய்துள்ளதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் சில நாட்களில் வடக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்ய சாதகமான வளிமண்டல நிலைமைகள் உருவாகி வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமத்திய, மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிற்பகல் வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என்று அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். தென் மாகாணத்தில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும்.
இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது உருவாகும் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரை பகுதியில் இன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் ரஷ்யா மற்றும் ஜப்பானின் சில பகுதிகளில் சுனாமி ஏற்பட்டுள்ளது. ரஷ்யாவின் தூர கிழக்கு கம்சட்கா தீபகற்பத்தின் கடற்கரையில் இன்று 8.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனால் 4 மீட்டர் வரை அலைகள் எழுந்து சுனாமி ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் காரணமாக கட்டிடங்களுக்கு சேதம் ஏற்பட்டதோடு பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து மக்களும் வெளியேற்றப்பட்டுள்ளனர். ரஷ்யாவிலிருந்து ஒரு அதிர்ச்சியூட்டும் காணொலி வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவானது கட்டிடங்களுக்குள் நிலநடுக்கம் ஏற்படும் போதான காட்சியை காட்டுகிறது. மேலும் ரஷ்யாவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த நில அதிர்வின் காரணமாக ஜப்பானின் ஹொக்கைடோ பகுதியை சுனாமி பேரலை தாக்கியுள்ளது. அந்நாட்டு நேரப்படி முற்பகல் 10:30க்கு ஆழிப்பேரலை தாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சுமார் 4 மீட்டர் உயரத்துக்கு அலைகள் மேலெழுந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஜப்பானில் ஏற்பட்ட ஆழிப்பேரலை காரணமாக புகையிரத சேவைகள் தடைப்பட்டுள்ளதாக ஜப்பானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜப்பானின் டொகைடோ, ஜோபன் உள்ளிட்ட புகையிரத மார்க்கத்தில் சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை சுனாமி எச்சரிக்கையை தொடர்ந்து ஃபுகுஷிமா டாய்ச்சி மற்றும் ஃபுகுஷிமா அணுமின் நிலையங்களில் இருந்த ஊழியர்கள் பாதுகாப்பான உயரமான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டதாக டோக்கியோ எலக்ட்ரிக் பவர் கம்பெனி தெரிவித்துள்ளது. மேலும் ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரையில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்திற்கு பிறகு கம்சட்கா தீபகற்பத்தில் 13 அடி உயர சுனாமி அலைகள் தாக்கியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னதாக அமெரிக்க தேசிய வானிலை சேவை சுனாமி எச்சரிக்கைகள் தொடர்ச்சியான ஆலோசனைகள் மற்றும் கண்காணிப்புகளை வெளியிட்டுள்ளது. இதில் அலாஸ்காவின் அலூடியன் தீவுகளுக்கு சுனாமி எச்சரிக்கையும் அடங்கும். மேலும் ஹவாய், குவாம் மற்றும் வடக்கு மரியானா தீவுகளுக்கும் சுனாமி கண்காணிப்பு வெளியிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு செய்திகள்.
இஸ்ரேல் ஹமாஸ் போரில் பலியான பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை 60,000 கடந்துள்ளது. இஸ்ரேல் மீது கடந்த 2023 ஆண்டு அக்டோபர் 7ஆம் திகதி ஹமாஸ் இஸ்ரேல் இடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக காசா மீது இஸ்ரேல் போரில் ஈடுபட்டு வருகிறது. இந்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அடிப்படையில் பணைய கைதிகளில் சிலரை இஸ்ரேல் மீட்டது, மீதமுள்ளவர்களையும் மீட்போம் என சூளுரைத்துள்ளது. மேலும் ஹமாஸ் அமைப்பை ஒழிக்கும் வரை ஓய மாட்டோம் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு சபதம் எடுத்துள்ளார். இதற்காக தொடர்ந்து காசா மீது இஸ்ரேல் போரில் ஈடுபட்டு வருகிறது. ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக இஸ்ரேல் தொடுத்து வரும் 21 மாத கால போரில் இதுவரை 60,000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதனை காசா சுகாதார அதிகாரிகள் இன்று உறுதி செய்துள்ளனர். எனினும் அவர்களில் எத்தனை பேர் பொதுமக்கள் என தெரிவிக்கவில்லை. ஆனால் இவர்களில் பாதி பேர் குழந்தைகள் மற்றும் பெண்கள் என அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.